ஆண்டவராக ஏசு கிருஷ்ண நாமத்தினாலே மீண்டும் இந்த நேற்று வரை நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம் ஒரு பக்கம் அமெரிக்காவுடைய எக்கானமியில் மீண்டும் ஒரு எல்லாருக்கும் அந்த லாக்டவுனெலாம் முடிஞ்சு அதாவது ஷட் ஷடவுனெலாம் முடிஞ்சு திருப்பி சம்பளம் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க ஒரு பக்கம் ஒரு பக் அதாவது ஒரு மிகப்பெரியதான கிருமி ஒன்று கண்டுபிடிச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் இன்னொரு பக்கம் அன்ரெஸ்ட் திங்ஸ் அதாவது வார தான விஷயங்கள் எல்லாம் ரஷ்யா உக்ரைன்ல இருந்து எல்லா பக்கமும் போயிட்டு இருக்கு உலகம் அது ஒரு அன்ரெஸ்ட் அப்படிங்கிற ஒரு நிலமையில இருந்துட்டு இருக்கு இதையெல்லாம் தாண்டி மூன்று முக்கியமான விஷயங்களை தான் நாம் இன்னைக்கு நேற்று வரையில் நம்ம பார்க்க போறோம் வாங்க நேற்று வரைக்குள்ளே போகலாம் முதலாவதாக நம்ம பார்க்க போறது இந்த உலகமே ஒரு மிகப்பெரியதான இடத்த கடந்து போகுது என்னன்னு கேட்டீங்கன்னா அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அடுத்து என்ன பண்ணியிருக்காருன்னா வேர்ல்டு பீஸ் டேபிள் அப்படின்னு சொல்லுவாங்க அதாவது உலகமே பார்க்காத அளவுக்கு ஒரு பீஸ் உண்டாக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி இப்போ இருக்கிறார் நம்ம ஏற்கனவே ஒரு நேற்று வரையில் சொன்னவங்க ஞாபகம் நினைக்கிறேன் இப்போ அவருக்கு யாரோ ஒரு மைண்டில் அவருக்கு ஏற்றிருக்கிறாங்க சமாதானத்துக்கான நோபல் பரிசு அவர் கொடுக்கப்படணும் ஹிஸ்ட்ரியில் அவர் பேர் வரணும் அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஏழுச்சுக்குள்ள சமாதானம் சமாதானம் சமாதானம்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு ஆக்சுவலாக காட் அவரை உருவாக்குறது சமாதானம் பண்ணுறது நான் தப்புன்னு நான் சொல்லலை அவரை தேவனை உண்டாக்குங்கிற நோக்கம் இருக்கு இல்லையா அதுக்கு அவர் வந்து இப்போ செய்கிறார்கு கேட்டீங்கன்னா இல்லை இப்போ ராங் பாத்துல போயிட்டே இருக்காரு அது ஒரு பக்கம் போட்டோம் இப்போ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால் எல்லா நாடுகளும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சமாதான காரியம் அதை எதை மையமாக வச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா பாலஸ்டீனியன் ஸ்டேட் அதாவது இஸ்ரேலுக்கு எதிரான ஒரு தீர்மானம்னு வச்சுக்கலாம் அதை நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் ஒரு மிக முக்கியமான தீர்மானம் ஒன்று வரப்போகுது அப்படின்னு சொல்லி ஆனால் அதை கொண்டு வரது பிரான்ஸும் சவுதி அரேபியாவாக இருக்கணும்னு நினச்சோம் ஆனா இப்போ அந்த சவுதி அரேபியாவுடையதான தீர்மானத்துக்கு அமெரிக்கா ஆதரவும் கிடைக்க ஆரம்பிச்சிருக்கு அமெரிக்கா வந்து இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருக்கும் நமக்கு தெரியும் ஆனால் இப்போது இது பாலஸ்தீனியன் ஸ்டேட்டை நோக்கி போகுது என்ன சொல்ல போறாங்க பாலஸ்தீனத்தை தனி நாடாக அவங்களை அங்கீகரிக்கிறார்கள் இதை முடியாதுன்னு இஸ்ரேல் சொல்லுது ஏன்னால் அவங்க அங்கே தங்கியிருக்கிற இடமும் எங்களுடைய இடம் தான் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க அந்த அவங்க தங்கியிருந்த பாலைவனம் இப்போ நாடாக மாறிடுச்சு அதுவும் எங்களது தான் அப்படின்னு சொல்கிறாங்க ஆனால் அந்த இடத்தை தனி நாடாக பிரகடனப்படுத்தி அது ஒரு பாலஸ்தீனியன் ஸ்டேட்டாக மாற்ற வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க இது ஒரு பக்கம் இருக்குது ஆனால் அதே நேரத்தில் இதை வந்து ப இஸ்ரேல் ஒத்துக்கலை அது வேறு பக்கம் போயிட்டுருக்கு ஆனா இப்போ அதை அங்கீகரிச்சுட்டாங்கன்னா என்ன ஆகும் அதுக்கு ஒரு தலைநகரம் வேணும் எப்பவுமே ஒரு ஒரு நாட்டுக்கு தலைநகரம் வேணும் இல்லையா அந்த தலைநகரம் அவங்க எதை கேட்குறாங்கன்னா எரிசிலுமே பாதி கேட்குறாங்க ஓல்டு சிட்டி அடுத்த பிரச்சனை தான் வரும் அதையும் ரெண்டா பிரிங்க அப்படின்னு நாடுகள் சொல்ல ஆரம்பிச்சிருச்சு சோ இப்போ இதை இஸ்ரேல் ஏற்றுக்கொள்ள போறது இல்ல அப்போ உலகம் முழுக்க ஒரு மிகப்பெரிய சமாதானத்தை மாய ஒன்று ட்ரம்ப் உருவாக்குறாரு எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா இந்த மாதிரி ஒரு சமாதானத்தை பார்க்கல அது மட்டும் இல்ல உலக நாடுகளில் நூற்றுக்கும் மேற்பட்ட நாடுகள் இந்த சமாதான பிளானை ஏற்றுக்கிட்டாங்க இஸ்ரேல் மட்டும் ஏற்றுக்காது நான் சொல்கிறேன் இதோடைய முடிவு என்ன இருக்க போதுன்னா வார்தம் இவங்க வந்து கடைசியாக இதை செய்ய மாட்டேன்னு சொல்லும்போது எங்கேயோ ஒரு இடத்துல வச்சு உடைப்பாங்க இந்த முழு சமாதானம் வர்றதே ஆபத்து ஏன்னா பைபிள் சொல்றது அவர்கள் சுகமாய் குடியிருக்கையில் சடுதியாக இருந்த நாள் வந்தது அதே தான் இப்போ நடக்க ஆரம்பிச்சிருக்கு இந்த சமாதானம் உலகம் முழுக்க வரக்கூடியது ஏதோ ஒரு மிகப்பெரிய வாருக்கான முன்னடையாளமாக காணப்படுகிறது இதோட அப்டேட்டை இன்னும் வருகிற நாட்களில் உங்களுக்கு சொல்கிறோம் ரெண்டாவதாக இப்போ சமீபத்தில் ஒரு செய்தியை அக்கா எடுத்து ஒரு அக்கா எனக்கு அனுப்பியிருந்தாங்க என்ன அப்படின்னு கேட்டால் அதாவது இஸ்ரேலுடையதான அந்த ஒளிய மலைக்கு கீழே ஒரு பெரிய பிளவு இருக்கு அப்படின்னு சொல்லி இது அவங்க எனக்கு அனுப்பின ஒரு விஷயம் ஆனால் இந்த பிளவு என்பது இன்னைக்கு நேற்று ஏற்படக்கூடியதல்ல ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடியிலேருந்தே இது இருக்கு இது வந்துட்டு ஒளிய மலை ரெண்டாக அதுவும் கிழக்கு மேற்காக ரெண்டாக பெறக்கூடிய அளவில் இருக்குது இது கித்ரோன் வேலையிலிருந்து வந்து அதை ஜாயின் ஆகுதுன்னு சொல்றாங்க இது எல்லாமே ஒரு பக்கம் இருக்கு ஆனால் இது வந்து சகரியாவின் புஸ்தகம் பதினான்காம் அதிகாரத்தில் இயேசு வந்து இறங்கும் போது நடக்க வேண்டிய சம்பவத்துக்கு ஒரு அடையாளமாக இருக்குது இயேசு வந்து பதினாலில் வந்து இறங்கும் போது அவருடைய பாதங்கள் ஒளிவு மலைமையில் இருக்கும்பொழுது அவ அது கிழக்கு மேற்காக பெரியம் அப்படின்லாம் வசனம் சொல்லுது ஸோ அதன் அடிப்படையில் தான் இதை எடுத்து நம்ம சொல்கிறோம் ஆனால் இது மட்டும் நடக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை ஏற்கனவே ஆப்பிரிக்கா வந்து கண்டங்கள் வந்து உடையுது அது உடைஞ்சு இந்தியாவோடு சேரக்கூடிய காரியங்கள் போகுது அப்படின்னு சொல்லி விஞ்ஞானிகள் சொல்லிட்டாங்க இது மட்டுமில்ல இந்த வாரம் ரீசெண்டாக ஹிமாலயாஸ்குள்ள ஒரு மிகப்பெரிய பிளவு ஏற்பட்டிருக்கு டெக்கான் பிளேட் குள்ள விரிசல் ஏற்பட்டிருக்கு இதை ஒரு பத்து வருஷமா ஆராய்ச்சி பண்ற சயின்டிஸ்ட் என்ன சொல்றாங்கன்னா அவங்க எதிர்பார்த்ததை விட அதிகமாக அதிர்வுகள் இருக்கு அந்த ஷேக் அதிகமாக மாறிக்கிட்டே இருக்கு இதனுடைய விளைவு என்னவா இருக்கும்னு கேட்டீங்கன்னா இன்னும் அதிகமான பூமி அதிர்ச்சிகள் பெரிய அளவு பூமி அதிர்ச்சிகள் பூமியில வரக்கூடியதுக்கு இருக்கு ஏசுகிரிச்சு சொன்ன அடையாளங்களில் ஒன்று நம்ம எல்லாருக்கும் தெரிந்திருக்கிறபடி கடைசி காலத்தில் பூமி அதிர்ச்சிகளை ஒரு அடையாளமாக மத்திய இருபத்தி நாலு எட்டுல ஏழு எட்டு வசனத்துல இயேசு சொல்வார் அதன் அடிப்படையில் பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப பூமி அதிர்ச்சிகள் உலகம் முழுக்க வெளிப்படுத்த விசேஷம் ஆறாம் அதிகாரம் பதினான்காவது வசனத்தில் வாசிக்கும் போது தீவுகள் எல்லாம் விலகி போயின அந்த இடத்துல ஒரு பெரிய காரியங்களை பத்தி ஆண்டவர் பேசுவார் பெரிய டிசாஸ்டரை பத்தி இப்போ நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா உலகளாவிய இதுல எது மறைக்கப்பட போகுதுன்னு உங்களுக்கு சொல்றேன் இப்போ ஆரம்பத்துல சொன்னோம் இல்லையா ஒளிய மலை ரெண்டாக பிளக்குறது இப்போ ஏசு வந்து இறங்குறதுக்கு முன்னாடி ஆல்மோஸ்ட் அது பிளக்குற இடத்துக்கு வந்துடும் அப்புறம் தான் ஏசு வந்து இறங்கும் போது அது ரெண்டாக பிளக்கும் ஆனால் அதை நீங்கள் ஒரு அடையாளமாக எடுத்து இப்போ நம்ம சொல்றோம் இல்ல இது உலகம் எப்படி மறுக்க போகுதுன்னு கேட்டீங்கன்னா ஒளிய மலை மட்டுமா பிளக்க போகுது பெரிய ஃபால்ட் லைன் இருக்கு தான் பெரிய ஃபால்ட் லைன் இருக்கு இனி உலகம் முழுக்க பல நாடுகளுக்கு கீழே பூமி கடையில் அந்த பிளேட்ஸ்க்குள்ள புஷிங் இருக்கு இருக்கும் பொழுது ஏன் வெறும் ஒரு சாதாரண நேச்சுரல் நிகழ்வா மாத்திரத்துக்கான வேலை இப்ப நடக்க போகுது ஆனால் விசுவாசிகள் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் இது இன்னைக்கு நேத்தல்ல ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி சகரியாவின் புத்தகம் பதினான்காம் அதிகாரத்தில் உரைக்கப்பட்டதான தீர்க்க தரிசனம் இப்போ நம் கண்களுக்கு முன்பாக இந்த ஒரு பக்கம் எல்லா பக்கமும் தீவுகள் விலகிறது பூமியற்சிகள் ஏற்படுறதுங்கிறது ஒரு அடையாளம் தான் ஆனால் இது மிக முக்கியமான அடையாளம் அவருடைய பாதங்கள் வந்து நிற்க ஆனால் அவர் அது உடையறதுக்கு பிளக்கிறதுக்கு ஏழு வருஷத்துக்கு முன்னாடியே சபை எடுத்துக்கொள்ளப்படணும் இப்போ அது பிளக்கிறதுக்கு ரெடி ஆயிடுச்சுன்னா நம்ம எவ்வளோ வேகமாக வருகைக்குள்ளே போக போகிறோங்கிறத நாம் புரிந்து கொள்ள வேண்டும் இதை ஒட்டி வருகைக்கு பின்னாடி நடக்க வேண்டிய ஒரு விஷயத்துக்கு உலகமைப்பு ஆயத்தமாக இருக்குது அது என்னங்கிறதையும் நம்ம பார்த்துருவோம் ஒரு வீடியோ எனக்கு ஒருத்தர் அனுப்பியிருந்தாங்க ஃபோன் பண்ணியும் சொல்லி இருந்தாங்க என்ன அப்படின்னா சமீபத்தில் எல்லா மிருகங்களுக்கும் சிப்பு பதிக்க சொல்லி அரசாங்கம் கட்டளையிட்டு இருப்பதாக சொன்னாங்க அதை ஒரு வீடியோவும் எடுத்து அனுப்பியிருந்தாங்க சில அரசாங்கங்கள் அதை மஸ்ட் ஆக்கி வச்சிருக்கிறாங்க இப்போ இந்தியாவில் கூட பார்த்தீங்கன்னா திருநாய்களை எல்லாம் ஒரு கண்ட்ரோல் பண்ணக்கூடிய அதுக்கு ஒரு சட்டம் இயற்றக்கூடிய அளவுக்கு நம்ம போயிருக்கிறோம் இதோடைய முடிவு என்னவா இருக்கும் ஓனர்ஸ் அதாவது இந்த பெட்ஸ் வச்சிருக்க எல்லாருமே கம்பல்சரி ஒரு சிப்பு போடணும் அப்படிங்கிறதான ஒரு சட்டம் உருவாகுது எல்லாருமே அந்த சிப்புக்குள்ளே ஒரு நம்பர் இருக்கும் நாய்க்கு ஒரு நம்பர் நாயோ பூனையோ அதுக்கு ஒரு நம்பர் இருக்கும் அது தொலைஞ்சு போனால் கண்டுபிடிக்கிறதுக்கு அதுக்கு தேவையானதான அந்த ஆர்எஃப்ஐடி ரேடியோ ஃப்ரீக்குவென்சி அதுக்குள்ளே இருக்கும் அது மட்டுமல்ல நான் சொல்கிறது ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி சேலத்தில் ஒரு நாய்க்கு இந்த சிப்பு போடப்பட்டிருந்ததை பார்க்கும்போது அதுக்கு சர்டிஃபிகேட் வச்சுருந்தாங்க அவங்க அந்த நாயோடைய அப்பா அம்மா யார் அது அந்த அது அதோடைய பூர்வீகத்தை அவங்க வச்சிருந்தாங்க அந்த அப்பா அம்மாவுடைய நாய்கள் யாரு அப்படின்னு ஒரு ரெண்டு மூணு ஜென்ரேஷனுக்கு அவங்க வச்சுருந்தாங்க அது அவங்க ஒரு சர்டிஃபிகேட்டாக அது ஒரு வச்சிருந்த ஒரு டாக்டர் அவர் காட்டியிருந்தார் ஸோ இப்போது இது வந்து முதலாவது இம்ப்ளிமெண்ட் பண்ணப்பட்டது பெட்ஸ்ன்ற பேரில் அனிமல்ஸ்க்கு எப்பவுமே அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும் எந்த ஒரு விஷயத்தையும் மனுஷனுக்கு கொண்டு வர முடியாது மிருகத்துக்கு போட்டு செக் பண்ணுவாங்க அது பக் பக்காவாக வேலை செய்ய ஆரம்பிச்சிது மருந்தோ எல்லாமே சரியாக எலிக்கி எல்லாத்துக்கும் போட்டு செக் பண்ணுவாங்க சரியாக வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சுன்னா அடுத்து மனுஷனுக்கு வருவாங்க ஏற்கனவே இதெல்லாம் போட்டு மிருகங்களுக்கு சரியாகி மனுஷனுக்கும் இம்ப்ளிமெண்ட் பண்ண தொடங்கி மனுஷனுக்கு போடுறத சில நாடுகள் ப்ரைவேட்டாக செய்யுது இன்னும் அஃபீஷியலாக அனௌன்ஸ் பண்ணலை இப்போ தான் மிருகங்களுக்கு அஃபீஷியலாக கவர்மெண்ட் போட சொல்லியிருக்கு இது அடுத்து மனுஷனுக்கும் மாறப் போகிறது எல்லா விதமான டீடெயில்ஸோடு அதில் இருக்கும் நம்பர்ஸ் இருக்கும் அதோடு கூட அரசாங்கத்தின் முத்திரை இருக்கும் அதோடு கூட உங்களை பார்த்தீங்கன்னா எல்லா டீட்டெயில்ஸும் அது இருக்கும் மிருகத்தின் முத்திரையாவது நாமத்தையாவது நாமத்தின் இலக்கத்தையாவது நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு அரசாங்கத்தின் முத்திரை அந்த பர்டிகுலர் டீட்டெயில்ஸ் எல்லாத்தோடது அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட நம்பர் வெளிப்படுத்தல் பதிமூணு பதினாறு பதினேழு இப்போ அஃபிஷியலாக மிருகங்களுக்கு மாறி இருக்கு ரொம்ப சீக்கிரத்தில் மனுஷங்களுக்கு இது அஃபீஷியலாக மாறப் போகுது ப்ரைவேட்டாக இருக்குது இப்போவும் சொல்கிற நிறைய ப்ரைவேட் கண்ட்ரி ஸ்வீடன்லலாம் ஜனங்களுக்கு போட சொல்லியிருக்குறாங்க பல நாடுகளில் பேமெண்ட் பணம் இப்போ நம்ம பண்ணுறோம் இல்லையா பண பரிவர்த்தனை டிஜிட்டல் பேமெண்ட் இது எல்லாமே சிப்புக்கு மாறிடுச்சு மாறத் தொடங்கிட்டாங்க இது எல்லாமே ப்ரைவேட் தான் இன்னும் அரசாங்கம் அஃபீஷியலாக அனௌன்ஸ் பண்ணலை அந்த அஃபீஷியலாக அனௌன்ஸ் பண்ணுற இடத்துக்கு இன்னும் வெகு சீக்கிரத்தில் நம்ம வந்துட்டோம் முந்தின ஸ்டேஜு கிட்டே நம்ம நிற்கிறோம் என்பது தான் இது காட்டுகிறது இதெல்லாம் உங்களுக்கு சொல்லக்கூடியது இது கிறிஸ்து வருவதற்கு முன்பதாக நடைபெற வேண்டிய அடையாளம் பாருங்க வருஷம் இயேசு வர போறதை நமக்கு எவ்வளவு தெளிவா சொல்லி கொடுக்கிறார் பாருங்க காரணம் எட்நூறு கோடி மக்கள் இருக்கிறாங்க நாம எல்லாம் அந்த வருகையில போகணும்னு கத்தர் விரும்புகிறார் நாமும் போகணும் ஆயத்தப்படணும் ஒரு கூட்டத்தையும் ஆயத்தப்படுத்தணும் கத்தருடைய வருகை தாமதிக்குமானால் இன்னொரு நேற்று நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம்